அரசியை கல்யாணம் பண்ணலாம் நினைச்சு ஊருக்கு கிளம்பி வந்து கடைசியில மீனா கிட்ட மாட்டி அடி வாங்கி மயக்கம் போட்டு கீழே விழுந்து எப்படியாவது மீனாவை சிக்க வச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த குமார வந்து இது எல்லாமே நடிப்பு தான் அப்படிங்கிற உண்மையை கதிரே கண்டுபிடிச்சு இந்த குமாரோட ஆட்டத்துக்கு கதிரே ஒரு முடிவு கட்டுறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க உண்மையிலேயே குமாருக்கு என்ன நடந்திருக்குங்கிறது தெரியாம ராஜி சொன்னதை அப்படியே உண்மையா நம்பிக்கிட்டு குமார சரியாவே செக் பண்ணாம மீனா வந்துட்டு உண்மையிலேயே குமார் இறந்தாச்சு, நான் அடிச்சதுனாலதான் குமார் இறந்துட்டான் அப்படி சொல்லி ரொம்பவே அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட லேட் பண்ணாம மீனா வந்துட்டு டக்குனு இந்த விஷயத்தை செந்திலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் ராஜிமே வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே கதிர்கிட்ட சொல்லிடுறாங்க. இப்ப கதிர் செந்தில் ரெண்டு பேருமே வந்து இங்க கிளம்பி வரக்கு தயாரா இருக்கிறாங்க. கிளம்பாதுக்கு முன்னாடி செந்திலுமே வந்துட்டு மீனாக்கு அவரால எவ்வளவு ஆறுதல் சொல்ல முடியுமோ அவ்வளவு ஆறுதல் சொல்றாரு. இருந்துமே வந்துட்டு செந்தில் சொல்றதெல்லாம் சுத்தமா மீனானால ஏத்துக்கவே முடியல. நான் பண்ணது மிகப்பெரிய தப்பு தான், இதுக்கான தண்டனை நான் அனுபவிச்சு தான் தீரணும். இதுக்கப்புறம் என்னை பத்தி நீங்க நினைக்காதீங்க, என்னை பத்தி மறந்துருங்க, இனிமேல் உங்க வாழ்க்கையில மீனாவே கிடையாது, மறந்துருங்க அப்படி சொல்லி மீனா வந்து ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாம பேசாத மீனா, நீ சொல்ற மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்காது, நான் அப்படிலாம் உன்னை விட்டுற மாட்டேன், போலீஸ்க்குலாம் நீ எதுவும் ஃபோன் பண்ண வேண்டாம், நான் டக்குன்னு கிளம்பி வரேன் அப்படி சொல்லிட்டு செந்திலுமே வந்து இங்கிட்டு பதட்டமா தான் இருக்காரு. என்னதான் செந்தில் ஆறுதல் சொன்னாலுமே மீனா வந்து சுத்தமா பிடி கொடுக்குற மாதிரியே தெரியல. இதனால பயந்து போற செந்தில் வந்து அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பதான் கரெக்டா கதிருமே வந்து ரூம்குள்ள வராரு. ராஜி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சுனே, நம்ம இப்பயே கிளம்பலானே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில கூப்பிட்டுக்கிட்டு கதிருமே வந்து அவசர அவசரமா கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. கார்ல வரப்பே வந்து செந்தில் ரொம்பவே பதட்டமா இன்னும் கொஞ்சம் வேகமா போ கதிரு, அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, ரொம்ப பதட்டமா இருக்கு, மீனா மட்டும் இதுக்காக ஜெயிலுக்கு போற மாதிரி இருந்துச்சுன்னா நானே எல்லா தப்பையும் ஒத்துக்கிறேன், நான் தான் குமார் அடிச்சேன்னு சொல்லிடுறேன், மீனாவோட வாழ்க்கையெல்லாம் பாழாயிடக்கூடாது, என் வாழ்க்கை போனா போயிட்டு போகுது, மீனாக்காக நான் ஜெயிலுக்கு போக தயாரா தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கதிர்கிட்ட புலம்பிட்டே வராரு. ஆனா கதிருக்கு வந்து இதுல சுத்தமா நம்பிக்கையே இல்ல. நீ ஒன்னும் கவலைப்படாதனே, அவங்க சொல்ற மாதிரிலாம் கண்டிப்பா எதுவுமே நடந்திருக்காது, மீனா நீ அடிச்சதுல வந்து குமார் மயக்கம் போட்டு தான் விழுந்திருப்பான், இவங்க கரெக்டா செக் பண்ணி பாத்துருந்துருக்க மாட்டாங்க, வேணும்னா மறுபடியும் ஒரு வாட்டி மீனா அன்னைக்கு போன் பண்ணி சொல்லுங்க, குமார் உயிரோட இருக்கிறானா மூச்செல்லாம் இருக்கான்னு போய் செக் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே வந்து நல்ல ஐடியா தான் செந்தில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே மீனா வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருக்கு. மீனா கிட்ட போய் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் சொன்னோம்னா கண்டிப்பா மீனானால இதெல்லாம் பண்ணவும் முடியாது, அதை தாங்கவும் முடியாது, எதுனாலுமே சரி நம்ம டேரக்டா அங்கேயே போய் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி செந்திலுமே சொல்லிடுறாரு. இங்க இன்னொரு பக்கம் ரூம்ல வந்து கோமதி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாளா எங்க அண்ணன் பாசமா வளர்த்த அவரோட பையனை இனிமேல் அவரால பார்க்க முடியாது, எங்க குடும்பத்துக்கு என்னால எவ்வளவு துரோகம் பண்ண முடியுமோ அவ்வளவு துரோகமே பண்ணி முடிச்சிட்டேன், எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜி மீனா ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு கோமதிக்கு ஆறுதல் சொல்றதா இல்ல நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு அவங்களே ஆறுதல் சொல்லிக்கிறதானே புரியல. ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்பவே சோகத்தோட தான் இருக்கிறாங்க. அரசியுமே வந்துட்டு இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், உங்க பேச்செல்லாம் மீறி இந்த குமாரை நம்பி போய் லவ் பண்ணனால தானே இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு, நான் குமார விரும்பினால தானே குமார் என்னை தேடி இங்க வந்திருக்கான், குமார் வந்தனால தானே இப்ப உயிர் போயிருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே, என்னால தானே குமார் உயிர் போயிருக்கு, நீங்க யாருக்குமே இதுக்கு காரணம் கிடையாது, நான் தான் முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அரசி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்து ராஜி கிட்ட போய் என்ன மன்னிச்சிரு ராஜி, நான் ஒன்னும் வீம்புக்குன்னு பண்ணல, அரசியை எப்படியாவது காப்பாத்தணும், உங்களை எல்லாரையும் காப்பாத்தணும்னு நினைச்சா நான் அப்படி பண்ணேன், ஆனா அது போய் இப்படி முடியும் நான் எதிர்பார்க்கவே இல்ல, உங்க அண்ணனை கொல்லணுங்கிற ஆசை எனக்கு கிடையாது ராஜி, நீ மன்னிச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம மீனா போய் ராஜி கிட்டே மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே ராஜி நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்திருந்ததால நான் எங்க உங்களை தப்பா நினைக்க போறேன், குமார் மேலதான் எல்லா தப்புமே இருக்கு, நீங்க மட்டும் குமார் அடிக்காம விட்டுருந்தீங்கன்னா குமார் வந்து அரசியை கொன்னே போட்டிருப்பான், நீங்க தான் அரசியோட வாழ்க்கையை காப்பாத்திருக்கீங்க, தயவு செய்து இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி ராஜிமே வந்து மீனா காறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில ராஜி வந்து அவங்களோட போன் எடுக்கிறதுக்காக குமார் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிற ரூமுக்குள்ள போய் பாக்குறாங்க. அப்ப குமாரோட கையில லைட்டா அசையறத ராஜி பாத்துறாங்க.
உடனே இந்த விஷயத்தை ராஜி வந்து வீட்டுல இருக்க எல்லாருமே கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ எதுவும் கற்பனை பண்ணிட்டு இருக்காத, அப்படிலாம் எதுவுமே நடந்திருக்காது, குமார் செத்துட்டான், அவனோட வாழ்க்கை முடிச்சு, அது காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி மீனா வந்து ராஜி என்ன சொல்ல வராங்கிறதே புரிஞ்சுக்காம இவங்களே இவங்க மேல தேவையில்லாம பழி போட்டுட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் ஒன்னா நின்று பாத்துட்டு இருக்கிறப்பதான் குமாரோட கையை அசைறது இவங்களுக்குமே தெரியுது. அப்ப குமார் சாகவே இல்ல, மீனா அடிச்சதுல வந்து மயக்கம் தான் போட்டிருப்பான் போல. ஏ ராஜி நீ தானே செத்துட்டான்னு சொன்ன, ஃபர்ஸ்ட் டைமே ஒழுங்கா பார்க்க மாட்டியா, உன்னால பாரு எவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துருச்சு, நான் கூட என்னமோ ஏதோ நான் தான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி பயந்தே போயிட்டேன் அப்படி சொல்லிட்டு குமாருக்கு உயிர் இருக்குங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மீனா ராஜி கோமதி சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்து கொஞ்சமாவது மனசு நிம்மதியாகுது. உடனே ராஜிமே வந்துட்டு நம்ம இப்பே வந்து குமார் ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம், அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், நம்மளே கூட்டு போயிடலாமா அப்படி சொல்லி ராஜி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போறத பத்தி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு போய் குமார் வந்து நம்ம தான் அடிச்சோம் அப்படிங்கிற உண்மையை சொல்லிட்டானா என்ன பண்றது, அது தேவையில்லாத பிரச்சனை ஆயிரும். கதிரு செந்தில் வந்துகிட்டு இருக்காங்கல்ல, அவங்க வரட்டும், எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனால அவங்களுமே வந்து எடுக்கட்டும் அப்படி சொல்லி கோமதியுமே சொல்லிடுறாங்க. கரெக்டா அவங்க பேசி இருக்கிறப்ப கதிரு செந்திலுமே வந்து ரூமுக்கு வந்துடுறாங்க. அப்ப செந்தில் கிட்ட ஓடி போற மீனா வந்துட்டு நம்ம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல, குமார் இன்னும் உயிரோட தான் இருக்கான், அவன் கை அசையுது, மயக்கம் தான் போட்டிருப்பான் போல அப்படி சொல்லி மீனா வந்து செந்தில்கிட்டையும் கதிர்கிட்டையும் நடந்த எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தான் நான் ஏற்கனவே அண்ணன் கிட்ட சொன்னேன், கண்டிப்பா வந்து குமார் செத்துருக்கலாம் மாட்டான், மயக்கம் தான் போட்டிருப்பான், நல்லா செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அண்ணன் சொன்னேன். நீங்க பயந்துருவீங்கன்னு சொல்லிட்டு தான் அண்ணன் வந்து அதை சொல்லாம விட்டுருச்சு. பாத்தீங்களா நீங்க பயந்த மாதிரி எதுவுமே நடக்கல அப்படி சொல்லிட்டு கதிருமே போய் குமார் கிட்ட போய் பாக்குறாரு. அப்பதான் கதிருக்குமே வந்து ஒரு விஷயம் புரியுது, குமாருக்கு அடியும் ரொம்ப படவும் இல்ல, குமார் சாகவும் இல்ல. இப்படி மீனா அடிக்கவும் இதை அவருக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு மீனாவை பழி வாங்கணுங்கிறதுக்காக செத்த மாதிரி நடிச்சு நம்ம வீட்டாளுங்க எல்லாத்தையுமே பயமுறுத்திருக்கிறான் அப்படிங்கிறத கதிர் கண்டுபிடிச்சிடறாரு. உடனே சுதாரிச்சுக்கிற கதிர் வந்துட்டு டக்குனு குமார எழுப்பி ஒரு சேர்ல உட்கார வச்சு கட்டி போட்டுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத குமார் வந்துட்டு அவ்வளவுதான் கதிருக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்மளால நடிக்க முடியாது, நம்ம சும்மா மயக்கம் போட்ட மாதிரி நடிக்கிறோங்கிறத கதிர் கண்டுபிடிச்சானே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நடிக்க வேண்டாம்னு சொல்லி குமாருமே வந்து கண்ணை முழிச்சிடறாரு. எனக்கு தெரியும் இதெல்லாம் உன்னோட டிராமாவா தான் இருக்கும், எங்க அண்ணிய பழி வாங்குறதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையில இருந்து நீ எப்படி தப்பிக்கிற நானும் பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார கட்டி போட்டுட்டு கதிர் வந்து பயங்கரமா மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் கோமதி ராஜி மீனா மூணு பேருக்குமே வந்துட்டு என்ன நடந்திருக்குங்கிற உண்மையே புரியுது. நம்ம லைட்டா அடிச்சதுக்கே இவன் மயக்கம் போட்டு விழுந்து செத்த மாதிரி நடிச்சு நம்மளை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இவன் இவ்வளவு டிராமாவை பண்ணிருக்கான் அப்படிங்கறத அவங்களுமே புரிஞ்சுக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த குமார் வந்து டிராமா தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற உண்மையை கதிரே கண்டுபிடிச்சு இந்த குமாரோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.